பாருங்க, ஒரு தடவை நான் வந்து போயிட்டு இருக்கும்போது அபிஷேகம் எனக்குள்ள பொங்கி பொங்கி வருது. நான் டிராவல்ல இருக்கிறேன் டிராவல்ல இருக்கிறேன் எனக்கு வந்து அபிஷேகத்தை என்ன பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ ரூமுக்கு வந்த உடனே வேக வேகமா ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிட்டு மாத்தி வேக வேகமா சேப்பலுக்கு ஓடுறேன். சேப்பலுக்கு ஓடின உடனே கர்த்தர் யாருமே இல்லை சேப்பல்ல, சேப்பல்ல யாரும் இல்லை, எம்டி சேப்பல். நான் போய் அந்த சேப்பல்ல கர்த்தர் யூத ராஜசிங்கமாய் வரப்போகிறார் அப்படின்னு நான் கத்தி, என்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் கத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அபிஷேகம் என்னை விட்டு அமர்ந்தது. எப்படி இப்படி பாயிலிங் வாட்டரை நீங்க என்ன பண்ணணும், சிம் பண்ணாதான் அது என்ன ஆகும், சிம் ஆகும் இல்லையா? நீங்க தண்ணி வச்சிருக்கிறீங்க அடுப்புல, அடுப்புல இருக்க தண்ணி என்ன ஆகும், கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஹalleluya, கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஆண்டவரா பார்த்து அதை நிறுத்தினாதான் இல்லையா? நம்ம ஆவியை நம்ம சில நேரம் கண்ட்ரோல் பண்ணும்படியாக தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் தீர்க்க தரிசனம் புறப்படும் போது சில சமயங்களில நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னதை சொல்லலைன்னா நமக்கு வந்து கர்ப்ப வேதனை மாதிரி, ஒரு லேபர் பெயின் மாதிரி ஆயிடும். பவுல் சொல்லுவதை போல நான் கர்ப்ப வேதனை படுகிறேன், அதை போல இருக்கும். அந்த பெயின் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னா நம்ம அந்த வார்த்தையை சொல்லி முடித்ததற்கு அப்புறம் தான் ஆண்டவர் வந்து பேசவே விடுவார். ஏன் பாருங்க, நீங்க கர்த்தருடைய ஜனங்கள் இல்லையா? நீங்களா யாரு சொல்லுங்க? கர்த்தருடைய ஜனங்கள். அவரை தேடி நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. அவர் பேசுறதை கேட்கணுக்காக வந்திருக்கீங்க. என்ன பாக்குறதுக்காகவோ இங்க இருக்க ஊழியரை பாக்குறதுக்காகவோ நீங்க வரல. ஆண்டவருக்கு நாம் ஒரு பாத்திரம். இந்த பாத்திரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கர்த்தர் தீர்மானிக்கிறார். ஹalleluya. நம்ம தீர்மானிக்க முடியாது, நம்ம ஒப்புதான் கொடுக்கணும். நான் இங்க வந்த உடனே என்ன பண்ணேன்னா, இவங்களை எப்பயும் நான் ரெண்டு நாள் வந்தேன் இல்லையா, ரெண்டு நாள் என்ன பண்ண, தனியா போய் ஜெபம் பண்ணல. அங்க முன்னாடி இருக்கிற அறை வந்து ஐயாவோட அறையா, அந்த சைட்ல இருக்கிற அறை. அந்த அறையில போனோடனே ஆண்டவர் சொன்னாரு, நீ என்ன பண்ணு, முகம் குப்புற விழுந்து இங்க ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னார். உடனே எப்பயாச்சும் தான் ஆண்டவர் அதை எனக்கு சொல்லுவாரு, நீ என்ன பண்ணு, தரையோட தரையா முகம் குப்புற விழுந்து என்ன பண்ணு, நீ என்னை ஆராதனை செய் இப்பொழுது அப்படின்னு சொன்னாரு. நான் எங்க சித்தப்பா வெளியே அனுப்பிட்டு நான் அங்க முகம் குப்புற விழுந்து கர்த்தருக்கு முன்பாக, ஏசப்பா இந்த புடவை வேற கட்டியிருக்கேன் பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முகம் குப்புற விழுந்து கர்த்தரை நான் ஆராதித்தேன். ஹalleluya. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் என்ன உள்ள போனே சொன்னார் இல்லையா? அதுக்கு ஸோ கர்த்தர் வந்து சில காரியங்கள் நம்ம சொல்ல சொல்லும் போது நம்ம செய்யறது ரொம்ப நல்லது. பீயிங் ஒபீடியன்ட் இல்லையா? நம்ம அவருடைய வேலையால் ஊழியக்காரர், we are servant. அவர் சொல்றதை செய்யறது தான் நம்மளோட வேலை. ஹalleluya. கர்த்தர் நல்லவர், நம்ம மத்தியில இருக்கிறார். நீங்க யாருக்கெல்லாம் உங்களுக்கு சுகம் வேண்டுமோ நீங்க கேளுங்க, ஏசப்பா இன்னைக்கு என்ன நீங்க சுகப்படுத்துங்க, என் வீட்டுல இவ்வளவு பிரச்சனையா இருக்குது, கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா இருக்குது, சண்டையாக இருக்குது, கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இது ஏன் ஏன் என் வாழ்க்கையில இதை நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க, இல்லை ஏன் இது என் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது? நீங்கள் கேட்கிற வேளையிலே கர்த்தர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்க அது அந்த பாயிண்ட்டை சொல்லி நீங்க ஜெபிக்கும் போதுதான் என்ன ஆகும்னா விடுதலை உண்டாகும். இல்லைன்னா விடுதலை கிடைக்காது. நீங்க சுத்தி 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 ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பிசாசு என்ன பண்ண மாட்டான், அவன் எங்கே உங்க வீட்டுல உங்க வாழ்க்கையில மறைந்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு காட்ட மாட்டான், உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போதுதான் பிசாசு உங்க வீட்டுல எங்க இருக்கான் அப்படிங்கிறத காட்டுவான். அப்ப அதை எரித்து நீங்கள் ஜெபிக்கும் போதுதான் உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும், விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா பிசாசு ரொம்ப தந்திரவான் பாருங்க. நம்மளை காட்டிலும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நம்மளை போல பல பேரை, கோடிக்கணக்கான பேரை அவன் பார்த்துட்டான். இப்போ உங்க வாழ்க்கையில எது உங்களோட வீக்னஸ் நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. பிசாசுக்கு நன்றாக தெரியும். அவன் அதுல தான் கை வைப்பான். உங்களுக்கு கோபம் வருதா? கோபம். இச்சை வருகிறதா? இச்சை. டிவி பார்க்க போறீங்களா? டிவி. அதிக நேரம் பாரு, உனக்கு பிடிச்சதா பாரு. நீ நல்லா ஊர் சுத்துறியா? உன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு கொடுப்பான், இங்க போலாம் மச்சான், அங்க போலாம் மச்சான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களை இழுத்துக்கிட்டு போவாங்க. இப்படியாக பிசாசுனுடைய தந்திரங்கள் உங்களுக்கு தெரியாதவைகள் அல்லவே. அதை நீங்க புரிந்து கொண்டு நீங்க அதற்காக ஜெபிக்கும் போது உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிற பிசாசுனுடைய கிரியைகளை நீங்கள் எதிர்த்து நிற்கும் போது அவன் ஓடி போவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அவன் பாருங்க ரொம்ப பயந்தாங்கோலி. நீங்க பயப்படுற வரைக்கும் தான் அவன் என்ன பண்ணுவானா, உங்களை வந்து ஏ ஏ ஏ அப்படின்னுவான். இப்போ ஒருத்தவங்க சண்டைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் போயிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தவன் எய்த்தாப்புல சண்டைக்கு வரான், ஒய்ஃபு பார்த்து பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க ஹஸ்பண்டும் பார்த்து பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணுவான், உங்களை வந்து திட்டுவான். ஹஸ்பண்டை இடிக்க போகும்போது ஒய்ஃப் வந்து யார்ப்பா அது, ஆ என் புருஷன் மேலே யார் கை வைக்கிறது அப்படின்னு நீங்க வெளியே வந்து ஒரு குரல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணிடுவான், ஓடியே போயிடுவான். ஐயோ இந்த அம்மா கிட்ட இது என்ன சொல்லி அடுத்து திட்ட போகுதுன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மரியாதை கெட்டு போறதுக்குள்ள நம்ம ஓடிடுவோம், ஓடியே போயிடுவான். அதே போலதான் பிசாசு நீங்கள் எதிர்த்து நிற்கும் போது உங்களுடைய வழியிலே அவன் வந்தால் அவனுக்கு எதிராக நீங்கள் நின்று நீங்கள் பேச வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. நாவிலே கர்த்தர் ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறார். நீங்க எதை பேசுறீங்களோ அதை பார்த்த உடனே அவன் ஓடி போயிடுவான். ஹல்லேலூயா. நாவிலே அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை பிசாசுகளை துரத்தும்படியாக, பிசாசுனுடைய ஆதிக்கங்களிலே நீங்க வந்து அவனுக்கு மேல உட்கார்ந்து அவனை கீழே தள்ளும்படியாக கர்த்தர் உங்களுக்கு அதிகாரப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, பிசாசு என்ன பண்றா, இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்க. இதான் பூமின்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து பிசாசு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த லேயர்ல வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் இங்க சுத்திக்கிட்டு இருக்குது. இப்ப நீங்க தானியேலை போல என்ன பண்றீங்க, இங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஹெல்ப் எங்க இருந்து வரப்போகுதுன்னா, இந்த லேயரை தாண்டி மேலே இருக்கிற இவ்ளோ பெரிய லேயர்ல இருந்து உங்களுக்கு ஹெல்ப் வர போகுது. ஹalleluya. அவன் இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதை சுத்திலும் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எனவே நீங்கள் இந்த லேயரை தாண்டிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயமே. இந்த பிசாச ஆளுகை செய்கிற இந்த வானத்துல இருக்கிற இந்த ஒரு லேயரை, இந்த அட்மாஸ்பியரை நீங்க தாண்டிட்டா போதும், நீங்க கர்த்தருடைய மகிமையை பார்ப்பீர்கள். ஹalleluya. அதற்கு உதவி செய்வதுதான் உபவாசம். நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிற வேளையிலே இந்த பிசாசனுடைய கிரியைகள் அழிக்கப்படும். ஹalleluya. கர்த்தர் உங்களுக்காக தேவ தூதர்களை அனுப்புகிறார். இங்க நான் வந்தாங்க, அங்க ஜெபம் பண்ணும்போது இங்க ரெண்டு ஏஞ்சல்ஸ் பறந்துட்டு இருந்தாங்க பாருங்க, குட்டி குட்டி ஏஞ்சல்ஸ். ஏன் பெரிய பெரிய ஏஞ்சல்ஸ் இல்லைன்னு எனக்கு தெரியல. சில சமயம் பாருங்க ஆண்டவர் பெரிய ஏஞ்சல்ஸ் காட்டுவாரு. But I think the youth and the children are more active. ஆ அவங்க இந்த சபையில ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு குட்டி ஏஞ்சல்ஸ் இங்க இப்படி பறந்துட்டு இருந்தாங்க இந்த இதுக்கு பக்கத்துல. ஓகே, தென் இங்க வந்து நின்ன உடனே இங்க குட்டி குட்டி ஏஞ்சல்ஸ் இங்க உலாவி வருகிறதை கர்த்தர் காண்பித்தார். கைகளை கோர்த்து அவங்க என்ன பண்றாங்க, ஆடி பாடி துதிக்கிறதை கர்த்தர் காண்பித்தார். தேவன் ஒரு சிங்கத்தை போல, ஒரு சிங்கம் அப்படி இங்க நடந்து போறதை நான் பார்த்தேன். கர்த்தர் பாருங்க, அவர் யூத ராஜ சிங்கமாக இருக்கிறார். ஹalleluya. பிசாசுனுடைய சதிகளை முறியடிக்கும்படியாக. ஒரு சிங்கத்தோட யாரு போராட முடியும்? சிங்கம் தான் போராட முடியும் இல்லையா? பிசாசை கெர்ஜிக்கிற சிங்கமா வருவான்னு சொன்னா கர்த்தர் பாருங்க, அவர் யூதராஜ சிங்கமாய் வருவார். ஹalleluya, ஹalleluya. ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை தோற்கடிக்கும் போது என்ன பண்ணுன்னு சொன்னா, இந்த தோற்கடிக்கப்பட்ட சிங்கம் இந்த சிங்கத்திற்கு முன்பாக மண்டியிட்டு கேட்கும். நீங்க வைல்ட் லைஃப் ஜியாகிரபி இது பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ஜியாகிரபி சேனல். இந்த சிங்கம் மண்டிக்கிட்டு என்னை விட்டுரு, நீ வச்சுக்கோ, இந்த மணவாட்டியை நீ வச்சுக்கோ. எதுக்கு சண்டை போட போறாங்க? பெண்களுக்காக தான் சண்டை போடுவாங்க. யாரு இனப்பெருக்கம் பண்றது அதுலதான் சண்டை பாருங்க. அப்ப இந்த சிங்கம் சொல்லும், நான் என்ன மன்னிச்சுடு, நீ தான் பலசாலி, நான் போயிடுறேன். அப்ப நீங்க தான் மணவாட்டி, நீங்க தான் யாரு? கர்த்தருடைய மணவாட்டி. நீங்கள் யாருக்கு சொந்தம் என்பதுலதான் சண்டை. ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் யுத்தம் நடக்கிறது. பிசாசு என்ன பண்ணிட்டான்? ஆல்ரெடி தோத்து போயிட்டான். ஹalleluya, ஹalleluya. அவன் மண்டியிட்ட காலம் முடிந்தது. ஹalleluya. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவன் ஓடி போயிட்டான். ஹalleluya, ஹalleluya. தோற்கடிக்கப்பட்ட பிசாசே வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya. தோற்கடிக்கப்பட்ட டிசெப்டிவ் ஸ்பிரிட்ஸ், ஏமாத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த சபையை விட்டு, பிள்ளைகளுடைய குடும்பத்தை விட்டு, மணவாட்டி சபையை விட்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. நீ இனப்பெருக்கம் செய்வதற்கு என் சபை அல்ல, இங்க உனக்கு இடம் கிடையாது. ஹalleluya, ஹalleluya. You cannot take the seat of the Lord. உன்னால் கர்த்தருடைய சிங்காசனத்திலே ஏற முடியாது. ஹalleluya. நீ தோற்கடிக்கப்பட்டவன். கர்த்தர் உன்னை கல்வாரி சிலுவையிலே உன் தலையை நசுக்கி விட்டார். இனிமேல் நீ எழும்ப முடியாது. சொல்லுங்க, என் வாழ்க்கையில ஏ பிசாசே, நீ எழும்ப முடியாது. நான் கர்த்தருடைய மணவாட்டி. ஹல்லேலூயா.